கைஸ், இவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க கைஸ். அது என்னமோ ரெண்டு சென்டென்ஸ் தான். பட் அது சொன்ன பல ஆயிரம் விஷயங்கள், பல ஆயிரம் கேள்விகள். இவங்க யாரு அப்படின்னு சிம்பிளா சொல்லணும்னா ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கிரேட்டா துன்பர்க், Global Sumud Flotilla அப்படிங்கிற Global Humanity ஒரு சைட்ல, அரப் வேர்ல்ட் இன்னொரு சைட்ல, ரைட்? இதை பத்தி ஷார்ட்டா பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்த அளவுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க சொன்னது என்ன அப்படின்னு சொன்னா, I am not scared of Israel, I am scared of the world that has seemingly lost all sense of humanity அப்படிங்கிற விஷயத்தை அவங்க சொல்லியிருந்தாங்க. இஸ்ரேலை பார்த்து பயப்படலையாம். அவங்க பயப்படுறது இந்த மனிதர்கள் மனித நேயம் இல்லாதவர்களாக மாறிக்கிறாங்க, அதை வெளிப்படுத்த தெரியாதவர்களாக மாறிக்கிறாங்க அப்படிங்கிற அவங்க பயப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. So she's an angel guys. இந்த ஷிப்ல போகக்கூடிய எல்லாருமே ஹீரோஸ் அண்ட் ஏஞ்சல்ஸ் கைஸ். அதுல மாற்று கருத்தே இல்ல கைஸ். இதுல நான் பேசணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிற விஷயம் கைஸ், அது கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம். இது ஆரம்பிச்ச மாதிரி இருக்காது இதோட முடிவு. அப்படி ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா கைஸ், பாருங்க, பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கு. அவங்களுக்கு தோணின விஷயமும் எனக்கு தோணாத விஷயமும். அவங்க ஒரு முஸ்லீம் இல்ல. இந்த உலகத்துக்கு மனிதநேயம் அப்படிங்கிற விஷயத்த எல்லா உரிமைகள், விஷயமா பெண் உரிமை, இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த உலகத்துக்கு ஆர்கனைஸ்டா பர்ஃபெக்டா ஒரு இடத்துல இருந்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அது இஸ்லாத்துல இருந்து மட்டும்தான் கைஸ். சோ அப்ப இன்றைக்கு இஸ்லாத்துல இருக்கக்கூடிய நாங்க பண்ண வேண்டிய வேலைய அவங்க பண்றப்ப கூட சப்போர்ட் பண்ணதுக்கு தோணல அப்படின்னா எங்கேயோ தப்பு இருக்கு கைஸ், பெருசா இருக்கு தப்பு. ஒருவேளை இஸ்லாத்துல சொல்யூஷன் இல்லையோ, அதுக்கு வாய்ப்பு இல்ல. Islam is perfect. So அப்ப எங்க தப்பு இருக்கு கைஸ்? தப்பு ஒரு இடத்துல இருக்கு. அப்படி எல்லா வீடியோக்களையும் நான் தொடர்ந்து சொல்ற ஒரு விஷயம் தான், இந்த உலகத்துல அரசியல் இல்லாம எதுவுமே இல்லை அப்படிங்கிற விஷயத்த நான் தொடர்ந்து சொல்லி கொண்டு வரேன். அது குரானாக இருந்தாலும் சரி, ஹதீஸாக இருந்தாலும் சரி, சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துலயுமே அரசியல் இருக்கு. எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் படிச்சு தரப்பட்டு இருக்கு. சோ இவரும் இருந்தால் அப்ப ஏன் ரியாலிட்டியில இல்ல? சோ அடுத்த ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தும். சோ நெத்தன்யாகு வந்து யூஎன் ஸ்பீச்ல பேசுறப்ப சொன்னாரு என்ன அப்படின்னு சொன்னா, எங்களை பப்ளிக்கா கண்டெம் பண்ண ரொம்ப பேரு ரொம்ப பேரு எங்களை பிரைவேட்டா thanks பண்ணாங்க. இந்த வேர்ட் thank பண்ணாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப பேருக்கு தேவையா இருக்கு இன்றைக்கு காசால நடக்கக்கூடிய விஷயம் கைஸ், ரைட்? சோ இது ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். அங்க நிறைய விஷயம் பேசியிருந்தாரு. நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறேன். ட்ரம்ப்போடது, நெத்தன்யாவோடது அப்லோட் பண்ண டைம் கிடைக்கல, இப்ப நான் அப்லோட் பண்ணுவேன், இன்ஷால்லா பாருங்க. சோ அரப் வேர்ல்ட்ல இருந்து ஏன் வாய்ஸ் வெளி உலகத்துக்கு வருது இல்லை? இந்த உலகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்பிரிச்சுவல் கான்டெக்ட்ஸாக பார்க்கும் பொழுது spiritual top super power countries அப்படின்னு சொல்லி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது யூஎஸ்ஏ, ரெண்டாவது இருக்கிறது சவுதி அரேபியா, ரைட்? முஸ்லீமாக இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில சவுதி அரேபியாவோட கனெக்டா இருப்பாங்க. எந்த கொள்கையில இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில ஷியா, சுன்னி, ஈரான்ல இருந்தாலும் சரி, ஈராக்ல இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்கால இருந்தாலும் சரி, இந்தியால இருந்தாலும் சரி, சைனால இருந்தாலும் சரி, ஒரு கனெக்ஷன் இருக்கும். சோ முஸ்லீம்களை ஏமாத்துறது அப்படின்னு சொன்னா கைஸ், பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வந்து எதுவும் பண்ண முடியாத முஸ்லீம்களை. சோ முஸ்லீம்களை டச் பண்ற அப்படின்னு சொன்னா கைஸ், முஸ்லீம்களை டச் பண்ணலாம் இமோஷனலா.
ரைட்? மார்க்கத்துல விளக்கம் பண்ணி டச் பண்ணலாம் கைஸ். இன்ஷால்லா நான் இது தெளிவாக பேசுவேன் ஆதாரங்களோட. ஸோ இந்த வீடியோல இதோட ரெஸ்பான்ஸ் எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக வேண்டி சில சில பாயிண்ட்ஸ் எல்லாம் மட்டும் நான் ஹைலைட் பண்ணி கொண்டு போறேன் கைஸ். சவுதியோட டாமினன்ஸ் வந்துட்டு எல்லா முஸ்லீம்கள் கிட்டேயும் இருக்கும், ரைட்? கிறிஸ்டியன்ஸோட தலைமைத்துவம் வந்து வத்திக்கான்ல இருந்தா கூட பொலிட்டிக்கல் டாமினன்ஸ் இருக்கிறது என்னமோ யூஎஸ்ஏ. இதுவே பாத்தீங்கன்னு சொன்னா financial, economically super power, defence, military இப்படி பார்க்கும்போது யூஎஸ்ஏ, சைனா, ரஷ்யா இப்படி ஆர்டர்ஸ்ல போகும், ரைட்? ஸோ அது வேற விஷயம், அதை பத்தி நான் தெளிவாக பேசிக்கிறேன். அப்படி பாக்குறப்ப கைஸ் சவுதி என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் வந்துட்டு பவர், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெஸ்டர்ன் டைஸ், மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கைஸ் இன்ஸ்டபிலிட்டி, அதாவது அதிகாரம், மேற்கு உலகத்தோட இருக்கக்கூடிய தொடர்பு, அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா நாட்டில் இருக்கக்கூடிய நிலைத்தன்மை, ரைட்? ஸோ இந்த மூணு விஷயத்தையும் சவுதி வந்துட்டு இரும்பு கரம் கொண்டு நடந்து கொள்ளும், ரைட்? சிம்பிளா சொல்லணும்னா இந்த விஷயம் மூணுக்கும் மார்க்கத்துல யாருக்கும் சுயமாக சிந்திக்கக்கூடிய இடம் கொடுக்க மாட்டாங்க சவுதி அரசாங்கம். அது நீங்க ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய மதரசாவுடைய சிலபஸ் எடுத்து பார்த்தாலும் சரி, இல்லைன்னு சொன்னா அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய சிலபஸ் எடுத்து பார்த்தாலும் சரி கைஸ், நான் இந்த பாயிண்ட்ஸை மட்டும் தான் ஹைலைட் பண்ணி நான் இது டீட்டெயிலாக பேசுவேன் இன்ஷால்லா. என்னன்னு சொன்னா இந்த பலஸ்தீன்ல நடக்கிற அநியாயம் கைஸ், இஸ்ரேல் வந்துட்டு ஒரு நாள்ல டிசைட் பண்ணி பலஸ்தீனுக்கு அடிக்கல கைஸ். இது வந்துட்டு பெரிய ஹிஸ்டரி, ரைட்? ஸோ சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு சொன்னா இந்த agreement, for example Camp David, Wadi Arab territory agreement, அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா G C C, E U defence and partnership agreement. So இந்த அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் போடுறப்ப அங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் அரசு சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் தெரியும். நான் இது மொத்த அரபு உலகத்தையும் சொல்றது, சவுதியை மட்டுமல்ல, ரைட்? ஸோ கட்டார் பாத்தீங்கன்னு சொன்னா பீஸ் நெகோசியேட் பண்ணது உலகத்துடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் இது கட்டார் செய்யக்கூடிய வேலை இல்ல, சவுதியோட தலைமைக்கு கீழே கட்டார் செய்யக்கூடிய வேலை. ஸோ சவுதி இதுக்குள்ள டைரக்டா இன்வால்வ் ஆகினா இந்த பிரச்சனை கொஞ்சம் வேற மாதிரி ஆகும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கட்டாரை வச்சு சவுதி பண்ணக்கூடிய வேலை தான் இது. மொத்த அரபு உலகத்தையுமே வந்துட்டு நாங்க குத்தம் சொல்லல, அவங்க எதுவுமே பண்ணல அப்படிங்கிற ஸ்டேஜ்ல நான் இல்லை கைஸ். என்னன்னு சொன்னா இந்த ஓப்பன் மைண்ட் செட்டா உள்ள விஷயங்களை பாக்குறப்ப அப்படி சொல்ல முடியாது. அரபு உலகத்துடைய உதவி எப்படி இருக்கு அப்படிங்கிறத சிம்பிளா சொல்லணும்டா, ஒருத்தர் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி தலை வெடிச்சு ரத்தம் போறப்ப அவருக்கு செய்ய வேண்டிய வேலை முத உதவி, அது எப்படியாச்சும் கண்ட்ரோல் பண்ணி பிளட்டை கண்ட்ரோல் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறது தான் அவருக்கு செய்யக்கூடிய முத உதவி. பட்ட நிலைமையில இருக்கிற ஒருத்தருக்கு பெனடோல் ரெண்டு போய் கொண்டு போயிட்டு கொடுத்தா எப்படி இருக்கும்? சோ அப்படி வேலையை தான் அரபுலகம் செய்து செய்யறாங்க, ஆனா பத்தல, ரைட்? கேட்டா இவங்களோட அக்ரிமெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப் அப்படி இருக்கு வெஸ்ட் கூட, ரைட்? சோ அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களால சுயமாக சிந்திக்கல. சவுதியை பாத்தீங்கன்னு சொன்னா உலகத்தோட பார்வைக்கு இண்டிபெண்டன்ட் கண்ட்ரி. அதுவே ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கைஸ் இன்டர்டிபெண்டன்ட் கண்ட்ரி, ஒன்றை சார்ந்து இருக்கக்கூடிய சுதந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து சுயமாக சிந்தித்து முடிவெடுக்கல அப்படியான ஒரு நிலைமை சவுதிக்கு இருக்குது. சோ அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இதுல நான் சில சில பாயிண்ட்ஸ் ஹைலைட் பண்றதுனால இது ஒரு ஓர்டரா போகாது, இந்த ஸ்பீச் கொஞ்சம் வேற வேற மாதிரி ஆகி போகுது. சோ இன்ஷால்லா தெளிவாக பேசுவோம். இதோட சவுதி வந்து எல்லா ஃப்ரீடமும் கொடுக்கும் உலமாக்களுக்கு, ரைட்? சோ எது வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம், ஆனா ஒரு விஷயத்தை தவிர்த்து. இதோட கவர்மெண்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா கைஸ் அப்சல்யூட் மொனார்கி, ரைட்? அதாவது அங்க அட்டாக்ரசி மாதிரி தான் அப்படின்னு சொல்ல முடியாது.
அவங்க அரசாங்கம் எது தீர்வு எடுப்பாங்களோ அதை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது, ரைட்? ஸ்ரீலங்கா பார்த்தீங்கன்னு சொன்னா டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, இந்தியா பார்த்தீங்கன்னு சொன்னா democratic country, secular country, right? So ரொம்ப பேர் நினைச்சிருக்கிறாங்க ஹிந்து கண்ட்ரி அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை, இந்தியா வந்துட்டு மத சார்பற்ற நாடு, ரைட்? இதுவும் மத சார்பற்ற நாடு. ஸோ எங்கட ரொம்ப பேர் அதை தப்பா சொல்லுவாங்க. இந்த மாதிரி வேர்ட் யூஸ் பண்றதை தவிர்த்துக்கோங்க. ஸோ சவுதி என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா guys, power, western ties, instability, இந்த மூணு விஷயங்களும் அவங்களோட கையில இருந்து இது வெளியே போகாம இறுக்கி பிடிச்சு கொள்வாங்க உலமாக்கல, ரைட்? ஸோ சிலபஸ்க்குள்ள எந்த கொள்கையா இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்கால இருந்து பார்த்தா ஃபார் எக்ஸாம்பிள் தப்லீக், தரீகா, தௌஹீத், இந்த எந்த விஷயமாக இருந்தாலும் சரி கைஸ், யாருமே இந்த கான்டெக்ட்குள்ளுக்கு போக மாட்டாங்க, போயிட்டு பேச மாட்டாங்க. ஏன்னா பேசுறதுக்கு அவங்க சின்ன புள்ளையில இருந்து அந்த சிலபஸ்க்குள்ள இருந்தா தானே. குர்ஆன் ஹதீஸ்ல மாற்றம் செய்யறதாக நான் சொல்லல கைஸ். இந்த கான்டெக்ட் வர்றப்ப உலமாக்களை பேசியத அளவுக்கு தான் அங்க வச்சுக்கிறாங்க பெரிய இடத்துல. சோ அங்கிருந்து தான் மொத்த உலகத்துக்கும் சிலபஸ் போகுது. நீங்க இந்தியால இருந்து ஸ்ரீலங்காவுக்கு வருதுன்னு சொன்னாலும் சரி, பாகிஸ்தான்ல இருந்து ஈஜிப்ட்ல இருந்து இந்த சிலபஸ் மதரசாக்களுடைய உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாலும் சரி காய்ஸ், டாமினன்ஸ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சவுதி தான், பேஸ் சவுதி தான், அங்கிருந்து தான் எல்லாமே இதாகும். சோ இதன் கேட்டா நான் அரபு வேர்ல்ட்ல இருந்து நிறைய பேர் மீட் பண்றேன் காய்ஸ். கிட்டத்தட்ட ஒரு எயிட் இயர்ஸா நிறைய நாடுகள்ல இருந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட மூணு நாலு கண்ட்ரீஸ்ல இருந்து கூடியவங்களை மீட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிருக்கு. ஸ்பெஷலா சொல்ல போனா அரப் வேர்ல்ட்ல இருந்து ஆல்மோஸ்ட் ஆல் கண்ட்ரி இது சம்பந்தப்பட்ட நிறைய பேர்கிட்ட நான் பேசினேன் இந்த பாலஸ்தீனுடைய விஷயங்களை பத்தி, ஏன் அரப் வேர்ல்டு வந்து இப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நாங்க பாய்காட் பண்றோம், நாங்களும் பேசுறோம், கவலை இருக்குது, நாங்க துவா செய்யறோம் அப்படின்னு தான் சொல்றாங்களே ஒழிய பிச்சுக்கு இறங்கி போடுறதுக்கு யாரும் தயார் இல்லை. அப்படி ஒரு தாட்ஸே இல்லை. இது புதுனமா இருக்கு. இதே வெஸ்டர்ன்ல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா அங்க கிளப்பும் பப்பும் நைட் லைஃபும் இருக்கக்கூடிய உலகத்துல இருந்து ரொம்ப பேர் பேசுறாங்க, போராடுறாங்க. சவுதியில நீங்க கையை தூக்கி ஃப்ரீ பாலஸ்தீன் சொன்னா கை கீழே போடுறதுக்குள்ள எல்லா ஹபீபி ஜெயில் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து அழகா தூக்கிட்டு போயிட்டுவாங்க ஜெயிலுக்குள்ள, ரைட்? சோ அது வந்து சவுதியில இருக்கிறவங்களுக்கு முடியாத விஷயம். அப்புறம் ஏன் யூஎஸ்ல இது பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா ஆட்சியாளர்களுக்கு பயம். இந்த மூணு விஷயத்துல மக்கள் கையை வச்சுட்டாங்கன்னு சொன்னா எங்கட சீட்டு கலண்டுரும் அப்படிங்கிற விஷயத்துல அவங்க பயந்து இருக்கிறாங்க, பேச மறுக்கிறாங்க ஆளுங்கள். என்னன்னு கேட்டா குளோபல் சுமுத் ஃப்ளோட்டிலா இந்த விஷயத்தை பத்தி எல்லாருமே பேசுறாங்க, அரபு உலகம் வந்துட்டு குவைட்டா இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டா இது ஆலிம்கள் புஷ் பண்ணணும். என்னன்னு கேட்டா சப்போர்ட் வந்து நாங்க ரெண்டு விதமாக கொடுக்கணும் கைஸ். ஒன்று மாரல் சப்போர்ட், ரெண்டாவது பிசிக்கல் சப்போர்ட். மாரல் சப்போர்ட்னு ஒரு முஸ்லீம் முதல் செய்ய வேண்டிய கடமை ரெண்டு கையையும் ஏந்தி இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ண வேண்டியது. ரெண்டாவது முஸ்லீமுக்கு இன்னொரு கடமை இருக்குது. சிம்பிளா சொல்லணும்னா கைஸ், ரிஸ்க் கூட விஷயங்களை பாருங்க. ஹசரத் மிம்பர்ல இருந்து பேன் பண்ணுவாரு, ரிஸ்க் அல்லாஹ் புறத்துல இருந்து வரக்கூடியது, நீங்க எல்லாரும் பள்ளியில இருங்கன்னு எந்த ஆலிம் சொல்ல மாட்டாரு. இன்க்ளூடிங் ஆலிம் மோசம் பள்ளி ஜும்மா பயன் முடிஞ்சதோட அவர் போயிட்டு ஏதோ ஒரு இன்கம் வரக்கூடிய ஒரு ரூட் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி அவர் போவாரு. அதே மாதிரி பள்ளிக்கு வரவங்களும் எந்த பிரச்சனையும் இல்லாம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு வெளியே போவாங்க. பொலிட்டிக்ஸ் அப்படின்னு வர்றப்ப இந்த மாதிரியான தாட்ஸ் கொடுக்கப்பட்டது இல்லை. சோ நீங்க பிச்சில் இறங்கி போராடணும், நீங்க பிச்சில் இறங்கி போராடணும்னு சொன்னா உடனே தூக்கிட்டு கையை தூக்கிட்டு போறது இல்ல. நீங்க டைப் பண்றதும் ஒரு போராட்டம், நீங்க அதை லைக் பண்றதும் ஒரு போராட்டம், அதை ஷேர் பண்றதும் போராட்டம், என்கரேஜ் பண்றதும் போராட்டம். சோ அந்த மக்களுக்கு இப்ப தேவையா இருக்கிறது guys physical support and moral support. நீங்க ப்ரே பண்ணுங்க, அதுக்கு பிறகு வந்து அதை என்கரேஜ் பண்ணுங்க. நீங்க ஏதாவது லாங்குவேஜ்ல ஃப்ளூயன்சி இருக்கு அப்படின்னு சொன்னா அதை டிரான்ஸ்லேட் பண்ணுங்க, நடக்கிற விஷயங்களை எழுதுங்க, அதை பகிர்ந்துக்கோங்க. ஆலிம்கள் இதை பத்தி பேசணும், முஸ்லீம் மக்களுக்கு சொல்லணும், இதை பத்தி எழுதுங்க, பேசுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா முஸ்லீம்களுக்கு வந்துட்டு நான் வந்து சொன்னா யாரும் ஏத்துக்கொள்ள மாட்டாங்க. ஒரு ஹசரத் நான் என்னோட வீடியோல ஷேர் பண்ணியிருந்தேன், அவர் போட்ட வீடியோவை. மாஷால்லா வேற லெவல். இந்த மாதிரி ரொம்ப ஆலிம்கள் எங்களுக்கு தேவைப்படுறாங்க. வீடியோட லென்த் வந்து ரொம்ப லென்த்தா போய் கொண்டு இருக்கு கைஸ். இதோட நான் வீடியோ நிப்பாட்ட சொன்ன ஒரு விஷயத்த சொல்லி இப்போ அந்த மக்களுக்காக வேண்டி துவா செய்யுங்க. அது எந்தவித தடங்களும் இல்லாம காசா போயிட்டு சேரணும். அதே மாதிரி நான் இவ்வளவு நேரம் சொல்லி வந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா கைஸ், பொலிட்டிக்கல் கான்டெக்ட் அப்படிங்கிற விஷயம் இஸ்லாத்துல இருந்து தூக்கப்பட்டிருக்கு. பவர் அப்படிங்கிற கொஞ்சம் பேர் கையில வச்சிருக்காங்க. இதை எக்ஸ்போஸ் பண்ணணும். இது ரொம்ப சிம்பிளான விஷயம் இல்ல கைஸ். வெறுமனே லைக்குக்கும் ஷேருக்கும் கமெண்ட்டுக்கும் பண்றதாக இல்ல கைஸ். அதுக்கு பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. ரொம்ப பேரை பேச மறுக்கிற விஷயம். இன்ஷா அல்லாஹ் டீட்டெயிலா பேசுவோம். இன்ஷா அல்லாஹ் உங்களோட சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க.